இது பாதாம் பிசுன்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு படிகாரக்கல் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. முக்கியமாக பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். எல்லா கடையிலையும் கிடைக்கும். பாதாம் பிசுன்னு கேட்டாவே கொடுப்பாங்க. சேனல் வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்த பாதாம் பிசுனில் அஞ்சு குட்டி பீஸ் மட்டும் எடுத்து தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்ச பாதாம் பிசின் மார்னிங் இந்த மாதிரி ஜெல்லியாக இருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். தண்ணி, பால், மோர், ஜூஸ் இதில் எதில் வேணாலும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இன்றைக்கி நான் பாலில் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால் அரை ஸ்பூன் சப்ஜா சீடும் எடுத்துக்கிறேன். சப்ஜா சீடுனால் என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது கடுகு மாதிரி இருக்கும். திருநீற்று பச்சை செடியில் இருக்க விதை தான் இது. இந்த விதையை சர்பத்து, ஜூஸில் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். சம்மரில் எவ்வளோ தண்ணி குடித்தாலுமே தாகம் குறையாது. இந்த சீடை ஊற வச்சு குடிக்கும்போது தாகம் நமக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். பாதாம் பிசின் மாதிரி ஓவர் நைட் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது பத்து நிமிஷம் ஊறினாவே போதும், நம்ம குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து நிமிஷம் ஊறின சப்ஜா சீடு தான் இது. சப்ஜா சீடை எல்லா ஜூஸ்லேயுமே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இல்லை சும்மாவே தண்ணியில் ஊற வச்சு குடிக்கலாம். நான் இன்றைக்கி பாலில் தான் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு நான் ஊற வச்ச சப்ஜா சீடு விதையும் ரெண்டு ஸ்பூன் பாதாம் பிசின் ஜெல்லியும் சேர்த்துக்கிறேன். அதோடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு பால் மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியது தான். பாலை சூடாவோ இல்லை சில்லுனோ எப்படி வேணாலும் சேர்த்து குடிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இதோட பப்பாயாவும் மிக்ஸ் பண்ணி குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் டெய்லியுமே நம்ம பாதாம் பிசின் எடுத்துக்கணும். சம்மர் சீசன் இல்லாமல் எல்லா சீசன்லேயுமே பாதாம் பிசினை எடுத்துக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சப்ஜா சீடு தாகத்தை மட்டும் குறைக்காது, வெயிட் லாஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியானதை மிஸ் பண்ணாமல் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.